வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் இருபத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செய்யாறில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகளுக்கும், சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய்க்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செஞ்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும், கடலூரில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும், விழுப்புரத்தில் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும், கீழ்பண்ணாத்தூரில் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், சிவகிரியில் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பூதப்பாடியில் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வந்தவாசியில் அதிகபட்ச விலையாக எண்பது ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும், வனபுரத்தில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஜெயங்கொண்டத்தில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், சேத்பட்டில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக சிவகிரியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், மேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், மயிலம்பாடியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் நாலு காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேத்தியாத்தோப்பில் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய்க்கும், உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும், அரியலூரில் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தி ஓரு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்சமாக நூறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வந்தவாசியில் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும், செஞ்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் அதிகபட்சமாக எண்பத்தெட்டு ரூபாய் நாற்பத்தேழு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.